பார்த்தார் தான் கண்டிருப்பீர்கள். அதே நேரத்தில் தெற்கில இருந்து தென்னிலங்கையில இருந்து தோழர் கீர்த்தி தர்மசிங்க, தோழர் நந்தன வீரரத்ன, கபில வீரசந்த, சசந்த பெரேரா, கல்யாணந்த சாரி கல்யானந்த பெரேரா, பிரபாத் கோட்டினோ நெல்லில் அங்கே இப்போ என்னன்னு சொல்லியிருந்தா அதில் நந்தன வீரரத்னா இந்த யாழ்ப்பாணத்தை தீயிடல் என்ற புத்தகத்தை வெளியிட்டதுக்கு பிறகு, அது சிங்களத்தில் வெளியிட்டு பிறகு தமிழில் வெளியீடு, அதுவும் இங்கே தான் நடந்தது. இந்த யாழ்ப்பாணத்தை தீயிடலும் இங்கே தான் நடந்தது. அதே மாதிரி இந்த கருப்பு ஜூலை இந்த
Um, the formation of a new social contract. To understand the possibilities before us, we must revisit our past. For we carry within us the aspirations and legacies of earlier struggles, struggles that, has emer- that emerged at a time when the social formation of the South and the North were divided and alienated by nationalism or nationalist, extreme nationalist politics, and the nation itself stood on the brink of bankruptcy. In examining this history, it becomes essential to confront the violent architects of the past whose actions shaped the transformation that eventually enabled the rise of N P P uh, government or the National People's Power. A government that has promised to uphold the demands of, the, of those very struggles. So Nandana's work draws our attention to the J R Jayawardena's era, an era that in many ways turned the country into an open grave. His book examines the perpetrators of violence and the political structures that reshaped Sri Lanka's political landscape in the nineteen seventies to nineteen eighties. You know, uh, that has the, that, that period um, has changed the whole history, or the, the future, the present even now country. Through his analysis, Nandana exposes how the Jayewardene regime created this discourse that labeled Tamils in the North as terrorists. This narrative constitutionally embedded through laws such as the Public Security Act and the Prevention of Terrorism Act legitimized uh, widespread violence, both against Tamil youth in the, the North and the Sinhala leftist activists in the South. So this is making the youth in the, in the, in the country, constitutionally making them as terrorists, is an act of J R Jayewardene regime. In this book, uh, Nandana shows that.
Uh,
அத்துடன் வடக்கு பிரதேசத்தில் தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகள் பயங்கரவாதம் என்ற சித்தரிக்கப்படுவதாகவும் அதே நேரம் தென்னிலங்கை இடதுசாரி செயல்பாடுகளையும் வந்து ஒடுக்கப்படுவதும் நோக்கமாக கொண்டு ஜே ஆர் ஜெயவர்தனோட ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் பற்றி கூறினார். அத்துடன் அந்த காலத்து உலக அரசியலுடன் சார்ந்ததாக பார்க்கும் பொழுதும் காணக்கூடியதாக உள்ள விடயங்கள் பற்றி கூறும் போது அது ஒரு வகையில் காட்டு மிராண்டித்தனத்திற்கும் சோசலிசத்துக்கும் இடையிலான ஒரு போராட்டமாகவே அந்த காலகட்டம் காணக்கூடியதாக இருந்தது என்று கூறினார். குறிப்பாக அரசியல் வன்முறை சார்ந்த தர்க்கத்தை எப்படி சமூகத்தில் நிலைநாட்டப்பட்டது என்று பற்றும் போது போல்போட் தொடர்பான உதாரணங்களையும் அது தொடர்பான திரைப்படத்தின் ஊடாகவும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தார். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த பயங்கரவாத செயலாக கருதப்படக்கூடிய கருப்பு ஜூலை உண்மையாகவே அதுக்கு பிறகு நடந்த நிறைய மாற்றங்களுக்கு காரணமாக இருந்தது என்பதை கூறினார். குறிப்பாகவே இந்த செயல்பாடுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது வந்து ஒரு வகையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட செயல் திட்டங்களின் ஒரு தொகுப்பாக என்பதை கூறினார். அந்த வகையில் பார்க்கும்போது அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட தேர்தல் பின்பற்றப்பட்டமை, அடக்குமுறை சட்டங்களாக பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வரப்பட்டமை, அதே நேரம் தேர்தல் சம்பந்தப்பட்ட வன்முறைகள், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்ற நூலக எரிப்புடன் தொடர்புடைய தேர்தல் சார்ந்த வன்முறைகள் போன்ற விடயங்களுடன் சார்ந்ததாகத்தான் கருப்பு ஜூலை என்ற சம்பவத்தையும் பார்க்க வேண்டும் என்பதை கூறினார். குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளையும் நாடாளுமன்றத்தை பகிஷ்கரிப்பு செய்யும் நிலைக்கு கொண்டு வந்ததும் இந்த ஆட்சியில் நடந்த செயல்பாடுகளால் நடந்த அதே நேரம் ஜேவிபி வந்து இந்த மக்கள் கணிப்புக்கு எதிராக செயல்படும் போது கொண்டு வந்த எதிர்ப்பு தடுக்கிறதுக்கும் அவர்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டது என்பதை கூறினார். குறிப்பாக மக்கள் உடைய கருத்துக்கள் முன்வைக்கப்படும் போது வடக்கிலும் தெற்கிலும் அந்த ஜனநாயக உரிமைகளை அடக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்களும் செயல்பாடுகளையும் ஒரு அம்சமாகவே தான் இந்த கருப்பு ஜூலையை பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறினார்.
காலத்தின் வடுகளிலும் என்ற இந்த நூலினை வெளியிட்டிருக்கின்ற எங்களினுடைய அன்புக்கும் பெருமதிப்புக்குரிய சகோதரர் நந்தன வீரரத்ன அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அதிதிகள் மற்றும் இங்கிருக்கின்ற ஆர்வலர்கள், வாசக பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். என்னுடைய உரையினை நான் எங்களுடைய கார்ல் மார்க்சினுடைய ஒரு கருத்தோடு ஆரம்பிக்கின்றேன்.
கார்ல் மார்க்ஸ் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். ஐரோப்பாவிலே இருக்கின்ற அரசியல் என்பது அல்லது ஐரோப்பாவினுடைய வெற்றியோ தோல்வியோ என்பது அதிலே இருக்கின்ற நல்ல காலநிலை கெட்ட காலநிலை என்பவற்றினால் தீர்மானிக்கப்படும். அதாவது ஐரோப்பாவினுடைய அறுவடை அதனுடைய சூழலியல் காலநிலையோடு சார்ந்தது. நல்ல காலநிலை நீடிக்கின்ற பொழுது நல்ல அறுவடையும், ஏற்பட்ட காலநிலை வருகின்ற பொழுது குறைந்த அறுவடையும் இருக்கும். ஆகவே ஐரோப்பியர்கள் சாதகமான காலநிலைகளில் அதிக அறுவடையை செய்து தங்களினுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக் கொள்வார்கள். இதே கார்ல் மார்க்ஸ் ஆசியா பற்றி கூறுகின்ற பொழுது ஆசியாவினுடைய அறுவடை என்பது நல்ல அரசாங்கம் கெட்ட அரசாங்கம் என்பதில் தான் தங்கி இருக்கின்றது என்பது அவருடைய கருத்து. ஆகவே ஆசியாவினுடைய ஒரு அறுவடை என்பதும் வெற்றி என்பதும் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை எங்களினுடைய தோழர் கார்ல் மார்க்ஸ் தன்னுடைய காலப்பகுதியில் நீண்ட அனுபவங்களின் வழியாக சொல்லியிருப்பார். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஆசியாவினுடைய ஒரு குழந்தைகள், அதிலும் ஆசியாவினுடைய புவியியல் சார் மையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலராலும் ரட்சிக்கப்படுவது போன்று வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு நாட்டிலே இருக்கின்ற பல சமூக குழுக்களின் திரட்சியாக இருந்து சிந்திப்போமாக இருந்தால் எங்களினுடைய இந்த வாழ்வியல் அறுவடை என்பது கார்ல் மார்க்ஸ் சொன்னது போலத்தான் அமைகின்ற நல்ல அரசாங்கங்களினாலும் கெட்ட அரசாங்கங்களினாலும் தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் நல்ல அரசாங்கம் கெட்ட அரசாங்கம் என்பதனை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பது ஒரு மிக பாரிய ஆய்வுக்குரிய விடயம். ஆனால் நடந்த சம்பவங்களோடும் அதனால் ஏற்படுத்தப்பட்ட தாக்கங்களோடும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாங்கள் கடந்த சுதந்திரத்தின் பின் அனுபவித்திருக்கின்ற பெரும்பான்மையான அரசாங்கங்கள் நல்ல அரசாங்கங்கள் என்கின்ற பண்பினை கொண்டிருக்கவில்லை என்பதை மட்டும் தெளிவாக கூறிக்கொள்ள முடியும். இப்பொழுது சகோதரர் அவர்கள் இந்த நூலினை கருப்பு ஜூலை தொடர்பாக எழுதியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டின் வரி சுமந்த, அதிலும் குறிப்பாக எங்களினுடைய தமிழ் தமிழ் பேசும் மக்களுக்கு மீது திணிக்கப்பட்டிருந்த ஒரு வன்முறை தொடர்பான விடயங்களினுடைய பதிவு. இந்த கருப்பு யூலை என்பது என்னவென்றால் ஒரு நீண்ட திரட்சியான ஒரு செயல்முறையினுடைய வெளிப்பாடுதான் கருப்பு யூலை. ஆக அந்த செயல்முறை என்று ஆரம்பித்திருக்கின்றது என்பது தொடங்கி நாங்கள் பார்க்கின்ற பொழுதுதான் இந்த தாக்கம் ஏன் ஏற்பட்டது என்பது தொடர்பாக நாங்கள் சரியான ஒரு புரிதலுக்கு வர முடியும். ஆகவே எண்பத்தி மூன்று என்பது ஒரு மிக பாரிய வெடிப்பினுடைய விளைவு. ஆனால் அந்த எண்பத்தி மூன்றுக்கு அடிகோலி இருந்தவைகள் எவை என்று பார்த்தால் சுதந்திரத்துக்கு அண்மைய கால பகுதிகளில் ஏற்பட்ட அதிகாரத்தின் மீதான அவா என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். அதாவது இந்தியா சுதந்திரத்துக்காக சுதந்திர போராட்டத்தை வலுவாக கொண்டிருந்த பொழுது இலங்கையானது திணிக்கப்பட்ட ஒரு சுதந்திரத்திற்குள் செல்ல வேண்டிய கட்டாயம் புவிசார் அரசியலில் இருக்கின்றது. இந்திய பெருநில பரப்பினை காலனித்துவங்கள் விட்டொழிக்கின்ற பொழுது நிச்சயமாக இலங்கை போன்ற ஒரு சிறு பரப்பு என்பது தொடர்ச்சியாக ஆள்கைக்குட்பட்டிருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. அந்த வகையில் இவ்வாறான ஒரு நிகழ்வு அரங்கேறும் என்கின்ற வகையில் தனிநபர்களோ குடும்பங்களோ இங்கு அமைந்திருந்த பல் சமுதாய கட்டமைப்புகளோ யார் அதிகாரத்தினை ஏற்றுக்கொள்ளுதல் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அவாவினால் உருவாக்கப்பட்ட, நடப்பட்ட, வேரூன்றப்பட்ட அந்த மிகப்பெரிய சமூக அநீதியினுடைய விளைவின் ஒரு வடிவமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இந்த விளைவை மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதுகளில் நாங்கள் அனுபவித்த விளைவுகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நாங்கள் கண்டிருந்த அறகலைய வரையான அனைத்து விடயங்களையும் பார்த்தது. அதாவது நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைகின்ற பொழுது அந்த இடத்தில் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முதல் முதலாக நடத்தப்பட்ட பொழுதும் கூட அதிகாரத்துக்கான போட்டி வெளிப்படையாக ஆரம்பிக்கப்பட்டிருந்து தொடர்ச்சியாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரைக்கும் விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் இரட்டை ஆட்சிக்குள் கட்டுப்பட்டிருந்த பொழுதும் கூட எழுபதாம் ஆண்டிலிருந்தே நாங்கள் இந்த அதிகாரத்தினுடைய கதிரையை பிடிப்பது யார் என்பதனை மக்களுக்கு வெளிப்படுத்த தொடங்கி இருந்தோம். அதில் குறிப்பாக ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனி சிங்கள சட்டமாக இருக்கட்டும், பின்னர் வந்த தரப்படுத்தல் சட்டமாக இருக்கட்டும், இது அனைத்தும் எதனை காட்டியது என்று சொல்லி சொன்னால் அதிகமாக வாக்களிக்க போகின்ற மக்களின் மனங்களை திருப்திப்படுத்த எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதனூடாக ஆட்சி பீடத்தினை வைத்துக் கொள்வது. அந்த செயற்பாடுகளை ஐம்பத்தாறு எழுபதுகளில் செய்தவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தால் அவர்களும் ஒரு மிகப்பெரிய அரசியல் பலமுடையவர்கள் அல்ல, குடும்ப ரீதியான அதிகார பலமுடையவர் ஒரு இரண்டு குடும்பங்கள் தான் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தது. எழுபதுகளினுடைய பிற்பாடுகளில் எங்களினுடைய இரண்டாம் குடியரசு யாப்பை நோக்கிய பயணங்களில் அந்த இரண்டாம் குடியரசு யாப்பை வலுவாக மாற்ற வேண்டிய சக்தி யாரிடம் இருக்க போகின்றது என்கின்ற போட்டியில் இந்த எழுபது தொடக்கம் எழுபத்தேழு வரையான காலப்பகுதியில் திட்டமிடப்பட்ட ஒரு மிக பாரிய சமூக தாக்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நாட்டினுடைய அரசானது மாற்றம் காண்கின்றது. அந்த எழுபத்தி ஏழு வரை இடம்பெற்ற மக்களினுடைய போராட்டங்களும் அதனை பயன்படுத்தி தங்களினுடைய அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்கின்றவர்களினுடைய ஒரு கட்டமைப்பினால் எழுபத்தி ஏழாம் ஆண்டில் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கப்பட்ட, அதாவது நான் சமயத்தை பேசல, நாங்கள் வழக்காறுகளில் அதனை சொல்லுவதனால் சொல்லுகின்றேன், போட்டு தொடங்கப்பட்ட ஒரு முயற்சியினுடைய மிக பாரிய வெடிப்பாகத்தான் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்றது. எங்களுக்கு தெரியும், புவியியல் சார்ந்து ஒரு பாரிய சுனாமி ஏற்பட போகின்றது என்றால் அதற்கு முன்னதாக சிறிய அளவில் நில அதிர்வு ஏற்படும் அல்லது சிறிய அலைகள் தோன்றும் என்பது போலத்தான் எங்களினுடைய பிரதேசங்களில் எண்பத்தி ஓராம் ஆண்டில் எங்கள் மீது கை வைக்கப்பட்டு இந்த நூல் நிலையமானது எரித்து அதற்கான ஒரு முன்னோட்டம் நடத்தப்பட்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாரிய ஒரு இனக்கலவரமாக அது வெடித்திருந்தது. ஆக இந்த எண்பத்தி மூன்று இனக்கலவரம் என்பது ஒரு நீண்ட காலமாக சுதந்திரத்துக்கு முன்னர் இருந்து திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். இது தனித்து ஒரு சமூகம் சார்ந்தவர்களால் மட்டும் ஏற்படுத்தப்பட்ட போட்டியா என்றால் இல்லை, இது அனைத்து சமூக கட்டமைப்புகளிலும் ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு நல்ல உதாரணம், எங்களினுடைய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுகளில் இலங்கையில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழக கட்டமைப்பானது பின்னர் ஆறு பல்கலைக்கழகங்களாக விரிவடைகின்ற பொழுது யாழ்ப்பாணத்துக்கான பல்கலைக்கழகம், திருகோணமலைக்கான பல்கலைக்கழகம் என்கின்ற கட்டத்தில் எங்களினுடைய தரப்புகளிடையேயும் அந்த அதிகார போராட்டம் இருந்திருக்கிறது. அதே போல் மலையக தரப்புகளிலும் தொடர்ச்சியாக எண்பத்தி ஏழுகளில் பாரிய அளவிலான ஒரு அதிகார போராட்டம் மலையக மக்களுக்குள்ளேயே பணம் படைத்தவர்கள் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலும் என்கின்ற தன்மையில இடம்பெற்று இவை அனைத்தினுடைய திரட்சியாகத்தான் நாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலான யுத்தத்தை சந்தித்து இன்றைக்கு அந்த யுத்தத்தை மட்டும் முடித்துக் கொண்டு முரண்பாடுகளோடு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கார்ல் மார்க்ஸ் சொன்னது போல conflict is never end, அது முடிய போறது இல்லை, ஏதோ ஒரு வடிவத்தில் தொடரும். அதே மாதிரி எங்களிடம் என்ன முரண்பாடு தீர்க்கப்படவில்லை, யுத்தம் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு அறகலைவின் பின்னர் இன்றைய இந்த அரசாங்க கட்டமைப்பினை ஏற்படுத்தி இருக்கிறோம். இங்கு நான் ஒரு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினராக பேசுவதாக யாரும் கருத வேண்டாம். நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், உண்மையில் இலங்கையில் நடந்த விடயங்கள் என்ன என்பது இலங்கையினுடைய ஒவ்வொரு பிரஜைக்கும் சரியாக சொல்லப்பட வேண்டும். குறிப்பாக சில பிராந்தியங்களில் அவை ஒருதலை பட்சமாகவும் இரட்டை வேடங்களிலும் காலத்துக்கு காலம் வேறு வேறு தளங்களில் நின்றும் சொல்லப்படுவது என்பது அரசியல் வெற்றிக்கு அடித்தளமாக இருக்க முடியும். ஆனால் எங்களினுடைய கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் கண்ட, ஏங்கல்ஸ் போன்றவர்கள் கண்ட, மேக்ஸ் வெபர் போன்றவர்கள் கண்ட, சே போன்றவர்கள் கண்ட சமூக ரீதியான புரட்சிக்கு ஒரு பொழுதும் வித்திடப் போவது இல்லை. குடும்பங்களாக இருந்த ஆட்சி குழுக்களினுடைய ஆட்சியாக பீடத்தை கைப்பற்றுவதாகத்தான் இருக்குமே ஒழிய சாமானிய மனிதனினுடைய விடுதலைக்கு அது ஒரு பொழுதும் அணி சேர்ப்பதாய் அமையப் போவதில்லை. அந்த வகையிலே இன்றைய தினம் இங்கே இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற கருப்பு யூலை கலவரம் தொடர்பான இந்த ஆய்வு ஆவணப்படுத்தலை வெளியிடுகின்ற இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது உண்மையில் எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பெருமை என்பதை விட இது எங்களினுடைய கடமையும் கூட என இந்த சந்தர்ப்பத்திலே அதனை மனதில் நிறுத்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய நூலாசிரியர் தொடக்கம் தெற்கிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற சகோதரர்கள் முதல் எங்களினுடைய அன்பான சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறி, இவ்வாறான நூல்கள் இந்த காலங்களில் அதிகமாக வெளிவர வேண்டும், அவை குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருந்து கருப்பெற்று வர வேண்டும் என கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொரு மனிதர் அதை இப்படி ஒரு கேம்பெயின் பண்றது ஒரு விருப்பம் இருந்தது.
பல வருட காலமாகவே ஊடகவியலாளராக செயற்பட்ட சந்திரகுப்த
අමරසිංහ.
அமரசிங்க தான் அந்த புகைப்படத்தை இருக்கிறவர்.
එයා කොමියුනිස්ට් පක්ෂයේ, මම විප්ලවවාදී කොමියුනිස්ට් පක්ෂයේ.
அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தால் நான் புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தேன்.
මේ මේ පින්තූරේ ඉන්නේ ටිල්වින් සිල්වා නෙවෙයි. ඒක චන්ද්‍රගුප්ත මට තහවුරු කරලා තියෙනවා, ඒ ටිල්වින් සිල්වාගේ වයසක් නෙවෙයි. ඒ
அதில் இதில் இருக்கிறவர் டில்வின் சில்வா இல்லை, அது சந்திரகுப்தவும் எனக்கு சொல்லியிருக்கு. அதில் தான் அந்த படத்தில் இருக்கிற ஒரு நபருடைய வயதும் டில்வின் சில்வாவுடைய வயதும் பார்க்கவே அது தெரியும்.
හේතුව ඒ එක්දහස් නවසිය අසූ තුනේ ජූලයි මාසයේ විසිඅට වෙනිදා විසිනව වෙනිදා ජයවර්ධන ජනතා විමුක්ති පෙරමුණ තහනම් කරනකොට මම ගාලු දිස්ත්‍රික්කයේ ජනතා විමුක්ති පෙරමුණේ ප්‍රචාරකයෙක් හිටියා.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜே ஆர் ஜெயவர்தன மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியை தடை செய்யப்படும் போது நந்தன வீரரத்ன காலு மாவட்டத்தின் ஜனதா விமுக்தி பெரமுனவுடைய பிரசார தலைவராகத்தான் இருந்த பொறுப்பாக.
ටිල්වින් සිල්වා කළුතර දිස්ත්‍රික්කයේ දිස්ත්‍රික් කමිටුවේ සමාජිකයෙක්.
அவர் டில்வின் சில்வா அந்த சமயத்தில் கழுத்தர் டிஸ்ட்ரிக்ட்ல டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியில ஒரு மெம்பராக இருந்தவர்.
අපිට තිබුණේ ජයවර්ධන හරියටම දෙදහස් එක්දහස් නවසිය අසූ තුනේ ජූලයි මාසයේ දහඅට වෙනිදා ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ මහජන ආරක්ෂක පනත ක්‍රියාත්මක කරනකොට අපි දැනගත්ත ගහන්න එන්නේ කාටද කියලා.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அரசாங்கம் மக்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற சட்டத்தை கொண்டு வரும் போது நாங்கள் புரிந்து கொண்டோம் யாருக்கு எதிராக இது அமுல்படுத்த போகுது என்றது.
ජූලයි මාසයේ විසි වෙනිදා ගාල්ලට ආව රෝහණ විජේවීර සහෝදරයා.
ஜூலை மாதம் இருபதாம் தேதி காலுக்கு ரோண விஜயத்தோழர் அவர்கள் வந்தவர்.
මමත් හිටියේ මේ සාකච්ඡාවේ අපි කතා කරේ දැන් අපිටත් ගහන්න එනවා බේරෙන්න ලෑස්ති වෙන්න කියලා.
அப்ப நானும் அந்த கலந்துரையாடலில் பங்கு கொண்டோம். நாங்கள் கதைச்சது இனி எங்கள் மீதான தாக்குதல் தொடங்க போது நாங்கள் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தயாராக வேணும்.
එතකොට අපි මම ගාල්ල දිස්ත්‍රික්කයේ දිවිතුර වගේ වතුවල දෙම කමු මේ වතුකරේ දෙමළ සහෝදරුත් එක්ක වැඩ කරනවා.
அந்த டைம் நேரத்தில் நான் காலு மாவட்டத்தில் திவித்துறை என்ற பிரதேசத்தில் இருக்கிற தோட்ட தொழிலாளர் தமிழ் தோழர்களுடன் வேலை செய்து கொண்டிருந்தேன்.
කළුතර දිස්ත්‍රික්කයේ තිල්විල්ල මතුගම පැත්තේ දෙමළ සහෝදරෙක් වැඩ කරනවා.
அந்த நேரத்தில் டில்வின் தோழர் கலுதர டிஸ்ட்ரிக்ட்ல தமிழ் தோழர்களுடன் தான் வேலை செய்து கொண்டு இருந்தார்.
අපිට ඒව කරන්න වෙලාවක් තිබුණේ නෑ. ඒව කරන්නෙත් නෑ.
எங்களுக்கு அவ்வாறான இந்த வன்முறையில் ஈடுபடுவதற்காக நேரம் இருக்கவும் இல்லை, நாங்கள் அப்படி செய்கிறவர்களும் அல்ல.
අපිට තිබිච්ච බරපතල ප්‍රශ්නේ වතුවල ඉඳපු අපේ සහෝදරුන්ට ගහන එකෙන් ගහපු එක ඒ සහෝදරුන්ට උදව් කරන්නේ කොහොමද කියන එක.
எங்களுக்கு இருக்க மிக முக்கியமான பிரச்சனையாக அந்த நேரத்தில் இருந்தது தோட்ட தொழிலாளராக இருந்த எங்களுடைய தோழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களுக்கு என்ன செய்யலாம், அவர்கள் எப்படி பாதுகாக்கலாம் என்பது.
එක්දහස් නවසිය අසූ පහේ අගදී මම ජනතා විප්ලවයෙන් අයින් වුණා. නමුත් මේ බොරුව යු එන් පී කාරයෝ ශ්‍රී ලංකා කාරයෝ මවපු එකක් මිසක් ඇත්තක් නෑ.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜேவிபியிலிருந்து விலகினேன். ஆனா இந்த பொய் வந்து ஐக்கிய தேசிய கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் உருவாக்கப்பட்ட பொய்.
ඒක හරියට ඒක හොඳම කතාව කියන්න මේක. ජයවර්ධනගේ ගෝලයා ආනන්ද තිස්ස අලිස් ප්‍රවෘත්ති ඇමති හැමෝටම මතක ඇති ඒ කාලේ.
உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், அந்த நேரத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனா உடைய அரசாங்கத்தில் செய்தி தொடர்பான அமைச்சராக இருந்த ஆனந்த திஸ்ஸ ஆல்விஸ்.
ආනන්ද අලිස් ප්‍රසිද්ධියේ කියපු කතාව තමයි අපි දතක් ගලවන්න ගියේ අපිට හක්ක ගලව ගන්න සිද්ධ වුණා.
நாங்கள் ஒரு ஒரு பல்லை தான் புடுங்க போகணும், ஆனால் ஒரு பகுதி வாயை புடுங்க வேண்டிய நேரமே ஏற்பட்டது என்று தான் அவர் சொன்னார்.
ඒක නිසා තමයි වාමාංශික පක්ෂ තහනම් කරේ. මං දැන් තාමත් දෙමළ සමාජය විශ්වාස කරනවා කොළඹ සහ රටේ සෙසු පළාත්වලදී දෙමළ ජනතාවට පහර දුන්නේ මංකොල්ල කෑවේ මිනි මැරුවේ මේ පක්ෂ තුන කියලා.
ஜே ஆர் ஜெயவர்தனா அந்த நேரத்தில் மூன்று இடதுசாரி கட்சிகளை தடை செய்யப்பட்டது. தமிழ் மக்கள் அதனால தான் இப்போவும் யோசிக்கிறாங்க, இந்த மூன்று கட்சிகள் தான் தமிழ் மக்கள் மீது வன்முறை கட்டுவித்தது.
මේ පොත ලිව්වේ එක එක උත්සාහයක් මේ පොතේ මේ පට්ටපල් බොරුව ජන සමාජයෙන් ඉවත් කරන්නයි මේක ලිව්වේ.
எனவே இந்த பொய்யை இல்லாம ஆக்குறதுக்கு தான் இந்த புத்தகம் எழுதினதுல ஒரு நோக்கமாகவும் இருந்தது. நன்றி.